தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று அடித்த அடியில் இன்று வழக்கை வாபஸ் பெற்று ஓடிய நடிகை விஜயலட்சுமிங்கிற தலைப்பை தான் இந்த காணொலியை காண இருக்கோம்.
இல்லை, நீ மலையை வந்து சின்ன இந்த சின்ன வெடி இருக்குல்ல, பொட்டு வெடி, இந்த மாதிரி சொன்ன லட்சுமி வெடி, சரஸ்வதி வெடி, அது மாதிரி ரெண்டு லட்சுமியை வெடி வச்சு பெரிய மலையை தகர்க்கலாம்னு நீ நினைக்கிற. போப்பா போப்பா கேளு.
ஒரு வழியாக ஒரு சந்தோஷமான செய்தி விடிய காலையில் எழுந்த உடனே நமக்கு கேட்டதுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இரவோடு இரவாக வந்து ஒரு சின்ன ப்ரெஸ் மீட் மாதிரி கொடுத்துட்டு நான் வழக்கை வாபஸ் பெறுகிறேன் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, சீமானை மிஞ்சி இங்கே ஒரு ஆள் பவர்ஃபுல்லான ஆளே கிடையாது, ஏன்னா அவர் எதுவுமே பண்ண முடியல, நான் என்னோடய தோல்வியை ஒப்புக்கொண்டு நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வழக்கை வாபஸ் பெற்று மீண்டும் ஒரு நாடகம் முடிவுற்றது அப்படிங்கிற மாதிரி நடிகை விஜயலட்சுமி அவர்கள் வந்து கிளம்பியிருக்காங்க. இது ஒரு புறம் மிகப்பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது. என்னென்னா ஒரு பெரிய வருத்தம் என்னென்னா, இவங்களை வச்சு என்னென்னவோ செய்யலாம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை திராவிட கோஷ்டிகளும் இனி என்ன செய்வாங்கன்னு தெரியல. அவங்க நினச்சி மிகவும் வருத்தமாக இருக்குது. அவங்களுக்காக நம்மளுடைய வருத்தத்தை இந்த இடத்துல நம்ம பதிவு செய்துக்கிறோம். மேலும் வேறு என்ன முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி செய்யுங்க. சீமான் அவர்களை முடிஞ்ச அளவுக்கு கருத்தியலாக வீழ்த்த பாருங்கள். இதே மாதிரி ஏதாவது கொண்டு வரீங்கன்னா அதற்கான பதிலடி நேற்று கொடுத்தார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். விஜயலட்சுமி அவர்கள் பேசின அந்த காணொலி இணைச்சி விடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.
ஒரு கேஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வேற மாதிரி ஹேண்டில் ஆயிருக்கும். பட் பவர்ல இருக்கவங்க வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயம் தான், நான் தெரிஞ்சுக்கிற விஷயம் தான். ஸோ அதனால தான் வந்து இப்போ காவல்துறை கிட்ட ஆக்ஷன் எடுக்கல தெரியல. அதனால நம்மளுக்கு எனக்கும் ஹர்ட் ஆச்சு. நான் ஒருத்தியா வந்து இதை பேட்டில் பண்ண முடியும், நிச்சயமா பேட்டில் பண்ண முடியும்.
இது மாதிரி இப்போ உங்க அவதூறாக உங்க சீமான் சார் வழக்கு ஃபைல் பண்ணியிருந்தாங்க மேம். அதை பத்தி என்ன சொல்லிருக்கீங்க?
அது வந்து எனக்கு தெரியல. Because அது அவர் மேல அவதூறு வழக்கு போட்டா வந்து திரும்பியும் நோண்டுற மாதிரி தான். இப்போ நான் ஏன் அவதூறு பேசணும் அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணா திரும்பியும் அது கேஸ் ஓப்பன் பண்ற மாதிரி தான். பட் நான் வந்து ஒரு ஃபோர்ஸா வந்து ஒரு பர்சன் வரும்போது அந்த லெவலுக்கு எதிர்க்கிறவங்களோட ஒரு இது ஃபோர்ஸ் இல்லை அப்படின்னா வந்து அது கேஸ் ட்ராப் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் எஃபர்ட் போட்டோம். பட் ஒன்றும் எனக்கு திருப்தியா இருக்குல்ல. ஸோ சும்மா இதை சண்டை போட்டுட்டு it's okay. நான் தான் சொல்றேன், at end of the day Seeman is super, Seeman is super. அவர் தான் வந்து ஃபுல் பவர் இருக்கு தமிழ்நாட்டில். நான் சொல்றேனே சொல்லுங்க, because அவர் முன்னாடி யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது. நான் தோல்வியை ஒத்துக்கிட்டே போறேன். திமுக வந்து எனக்கு தெரியல, திமுக பிள்ளைங்க காவல்துறை பிள்ளைங்க எனக்கு தெரியாது. பட் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சபடி சீமான் அவர்கள் தான் ஃபுல் பவர்ஃபுல்லா இருக்காங்க. ஸோ பரவாயில்ல.